வந்து உணவு கட்டுப்பாட்டில் உறுதியாக இருக்கணும்னா உடற்பயிற்சி கண்டிப்பாக பண்ணணும். உடற்பயிற்சி பண்ணால் தான் உணவு கட்டுப்பாட்டில் உறுதியாக இருக்க முடியும். ஏன்னா உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி இவங்கெல்லாம் சொந்தக்காரங்க, ஒன்றோட ஒன்று நண்பர்கள். அதனால் உணவு கட்டுப்பாடு, அப்புறம் வந்து உடற்பயிற்சி செய்வது. உடற்பயிற்சி செஞ்சால் தான் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பதற்கான மன வலிமை, நம்ம மேலே ஒரு தன்னம்பிக்கை எப்போ வரும்? உடற்பயிற்சி பண்ணும்போது தான் வரும். உடற்பயிற்சி எதுவுமே பண்ணாமல் யாராலையும் உணவு கட்டுப்பாட்டெல்லாம் அவ்வளோ ஈஸியாக கடைபிடிக்கவே முடியாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுகர் பேஷண்ட் வந்தவங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாக்கிங்லாம் போவாங்க. ஏன்னா அவங்க உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கணும். அதனால தான் இயல்பாகவே அவங்க வாக்கிங்லாம் நடைப்பயிற்சிலாம் செய்கிறாங்க. நடைப்பயிற்சி ஏன் செய்கிறாங்க? இப்போ சுகர் பேஷண்ட்லாம் பார்த்தீங்கன்னா, நோயாளிகள் பார்த்தீங்கன்னா நடைப்பயிற்சி செய்வாங்க. அப்போ எதுக்காக நடைப்பயிற்சி செய்கிறாங்கன்னா, அவங்க உணவு கட்டுப்பாட்டையும் கடைபிடிப்பாங்க. அவங்க நடைப்பயிற்சி பண்ணால் தான் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பதற்கான ஒரு ஆர்வம் அவங்களுக்கு வரும், ஒரு மன உறுதி, தன்னம்பிக்கைங்கிறது வரும். அதுவே நல்லா பார்த்தோன்னா அந்த நோயால் பாதிக்கப்பட்டவங்க, சுகரால் பாதிக்கப்பட்டவங்க உடற்பயிற்சி பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களால வாயை கட்டுப்படுத்த முடியாது. அவங்க கண்டதையும் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. சிலர் அப்போ வந்து சில நோயாளிகள் நடைபயிற்சி செய்வாங்க. அதே நேரத்தில் அவங்களால உணவு கட்டுப்பாட்டையும் கடைபிடிக்க முடியும். யார் உடற்பயிற்சி செய்யலையோ அவங்க நோயாளியாக இருப்பாங்க. நோயாளியாக இருந்தாலும் அவங்க உணவு கட்டுப்பாட்டை, அவங்க உடற்பயிற்சி செய்யலைன்னா அவங்களால உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியாது. அதனால் உடற்பயிற்சியும் உணவு கட்டுப்பாடும் நண்பர்கள். நீங்கள் வந்து உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கணுமா? அப்போ உடற்பயிற்சி என்கிற நண்பனையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டால் தான் நீங்கள் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியும், இல்லைன்னா முடியாது. வந்து எதுக்காக வந்து உணவு, அதாவது உடற்பயிற்சி பண்ணால் மட்டும்தான் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியும். உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறதுக்கு மன உறுதி தேவை. அப்போ உடற்பயிற்சி பண்ணால் தான் உங்களுக்கு வந்து உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பதற்கான மன உறுதி கிடைக்கும். எதனால் அப்படின்னா, உடற்பயிற்சி பண்ணுறோம், அதே மாதிரி உடல் உழைப்பிலையும் ஈடுபடலாம். உடற்பயிற்சி மூலம் நடைப்பயிற்சி பண்ணுறோம், ரன்னிங் போகிறோம், அப்புறம் வந்து ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறீங்க. அப்போ உங்கள் உடம்புல வலி ஏற்படும். அதுபோல் உணவு கட்டுப்பாடும் உங்களுக்கு ஒரு வலியை தரும். உணவு கட்டுப்பாட்டையும் ஒரு வலி மிகுந்த ஒரு செயல். விரும்பியதை சாப்பிடக்கூடாது அப்படிங்கும்போது, விரும்பியதுன்னா நீ வந்து பரோட்டா சாப்பிடக்கூடாது, பிரியாணி சாப்பிடக்கூடாது, டீ காஃபி குடிக்கக்கூடாது, இதெல்லாம் உனக்கு ஒரு வலி கொடுக்கும், ஒரு கோபத்தை தரும். கோபம் என்பது ஒரு வலி. வலி இருந்தால் ஒரு கோபம் வரும். அப்போ வந்து ஒரு வலியை தருகிற ஒரு செயல் தான் இந்த உணவு கட்டுப்பாடு. அப்படி இருக்கும்போது அப்போ நீங்கள் அதை அந்த வலி மிகுந்த ஒரு நடைமுறையான உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கணும்னா வலி மிகுந்த ஒரு நடைமுறையான உடற்பயிற்சி பண்ணுங்கள். உடற்பயிற்சி மூலமாக உங்கள் உடம்புக்கு வலி கிடைக்குமா? அப்போ அந்த வலி என்பது உணவு கட்டுப்பாடு என்கிற வலியை எதிர்கொள்வதற்கு, தாங்கிக் கொள்வதற்கு உதவி செய்யும். உங்கள் உடம்புல வலியே இல்லாமல் நீங்கள் வெறும் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கணும்னா உங்களால் முடியாது. உங்களால் முடியவே முடியாது. நீங்கள் நடைபயிற்சி செய்யலை, உடற்பயிற்சி செய்யலை, உடல் உழைப்பு எதுவுமே செய்யலை, உங்கள் உடம்புல வலியே இல்லை, நடக்கிறதுக்கு கூட நீங்கள் தயங்குறீங்க, நடந்தால் கால் வலிக்குன்றீங்க. அப்போ உங்களால் உடற்பயிற்சி செய்ய, உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கவே முடியாது. ஏன்னா உணவு வலினாலே உங்களுக்கு பிடிக்கல, வலியவே நீங்கள் விரும்பலை. அப்படிங்கும்போது உணவு கட்டுப்பாடும் ஒரு வலி தான்.
அதனால் நீங்கள் வலியை நேசித்தால்தான் உங்களால் உணவு கட்டுப்பாடு என்கிற வலியை ஏற்றுக்கொள்ள முடியும். வலியை விரும்ப வேண்டும். அதுக்காக என்ன பண்ணணும்? உணவு கட்டுப்பாடு என்கிற வலியை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் உடற்பயிற்சி என்கிற வலியை ஏற்றுக்கொள்ளுங்கள். உடற்பயிற்சி என்பது, உடல் உழைப்பு என்பது உங்களுக்கு வலியை தரும். அந்த வலி தான் உணவு கட்டுப்பாடு என்கிற வலியை ஏற்றுக்கொள்வதற்கு உதவி செய்யும். அதனால் நேர்மையாக இருக்கணும். நேர்மையாக இருந்தால் தான் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியும். நேர்மையாக இல்லைன்னா உணவு கட்டுப்பாட்டை ஏன் நேர்மையாக இருந்தால் உணவு நேர்மை, உடற்பயிற்சி, உணவு கட்டுப்பாடு இதெல்லாம் ஒன்றோட ரொம்ப ஃப்ரெண்ட்ஸு, ரொம்ப ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். ஏன் வந்து நேர்மையாக இருந்தால் தான் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கணும்னா, நேர்மையாக இருக்கிறதும் உனக்கு ஒரு வலியை தரும், ஒரு கோபத்தை தரும், ஒரு வலியை தரும். இந்த மாதிரி எதெல்லாம் வலியை தருமோ அதெல்லாம் நீங்கள் கடைபிடிச்சா மட்டும்தான் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியும். உணவு கட்டுப்பாட்டை நான் லஞ்சம் வாங்குவேன், ஊழல் பண்ணுவேன், ஏமாற்றுவேன், கடன் வாங்குவேன், திருப்பி தரமாட்டேன், அப்படி ஏமாற்றுவேன், பொய் சொல்லுவேன் அப்படின்லாம் இருந்தால் கண்டிப்பாக உங்களால் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியாது. இது ஒரு ஆக்கப்பூர்வமான வலி. எது? நேர்மையாக இருக்கிறதுங்கிறது. அது மாதிரி உடற்பயிற்சி என்பது ஒரு வலி, அது ஆக்கப்பூர்வமான வலி. இந்த மாதிரி வலியை சந்தித்தால்தான் உணவு கட்டுப்பாடு என்கிற வலியை சந்திக்க முடியும். உணவு கட்டுப்பாடு கூட ஒரு டீ குடிக்கக்கூடாது, காஃபி குடிக்கக்கூடாதுன்னா அது உங்களுக்கு ஒரு வலியை தரும், ஒரு கோபத்தை தரும். ஏன்னா மனசு உடம்பு அதை தேடும். அப்போ நீங்கள் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு தடுக்கும்போது இந்த உடம்புக்கு ஒரு கோபம் வரும். அவன் அந்த மாதிரி அந்த கோபந்தான் ஒரு வலி. அதனால் வந்து எதெல்லாம் வலியை தருமோ அதெல்லாம் நேர்மையாக இருக்கிறது வலியை தரும், எளிமையாக வாழ்வது வலியை தரும், உங்கள் வேலையை நீங்களே செய்யணும் அது ஒரு வலியை தரும். வீட்டில் உள்ள பெண்கள்கிட்ட வேலையெல்லாம் விட்டுட்டு உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பேசாமல் படுத்து தூங்கிட்டு இருக்கீங்க, வீட்டில் சோம்பேறியாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு வலி தரும். அப்போ உங்கள் வேலையை நீங்களே செய்யணும், அது ஒரு உங்களுக்கு ஒரு கோபத்தை தரும், அது ஒரு வலியை தரும். இது எல்லாமே நல்ல பழக்கங்கள் எல்லாமே ஒரு வலியை தரும். நல்ல பழக்கங்கள் எல்லாத்தையும் கடைபிடிச்சாதான் நீங்கள் உணவு கட்டுப்பாட்டையும் கடைபிடிக்க முடியும். உங்கள் வீட்டில் நீங்கள் உங்கள் வேலையை செய்யவே மாட்டேங்கிறீங்க, உங்கள் வேலை எல்லாத்தையும் உங்கள் வீட்டில் இருக்கிற மனைவிட்ட ஒப்படைச்சிடுறீங்க. அந்த மனைவியும் வந்து மற்றவங்களுடைய வேலையெல்லாம் செய்கிறாங்கன்னா அவங்களாலேயும் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியாது. அந்த நான் என்னுடைய வேலையை தான் செய்வேன், நீ உன்னுடைய வேலையை செய்யி. ஏன்னா வந்து ஒரு ஆண் அவனுடைய வேலை செய்யணும்னா மனைவி வந்து அந்த கணவனுடைய வேலையை செய்யக்கூடாது. அப்போ தான் அந்த ஆண் அவன் வேலையை செய்வான். அவன் வேலையை செய்கிறதுனால அவன் உடம்புல வலி ஏற்படும். அந்த வலி தான் உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி இது போன்ற வலிகளை சந்திப்பதற்கு உதவும். அப்போ மற்றவங்கள நீ சோம்பேறியாக்குற அந்த பெண்களுடைய வேலை இருக்கு பாருங்கள், இது வந்து ஒரு குற்றம் மாதிரி. அப்போ இவங்க ஒரு குற்றம் செய்கிறார்கள், நேர்மை இல்லாமல் இருக்கிறார்கள். அது ஒரு நேர்மையற்ற செயல். பிறரை சோம்பேறியாக்குவது இந்த பெண்களின் நேர்மையற்ற செயலாக பார்க்கும். அப்போ இந்த பெண்களால் கண்டிப்பாக உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியாது. அதனால் உணவு கட்டுப்பாடு என்பது நேர்மையாக எல்லா வகையிலையும் நேர்மையாக இருக்கணும். பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கணும், சுய சம்பாத்தியத்தில் வாழ வேண்டும். இப்படி பல வகையான நேர்மையை கடைபிடிக்கும் போது அது ஒரு வலி என்பது, அந்த வலி தான் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். சும்மா அவ்வளோ சாதாரண விஷயமா நினைக்காதீங்க. ஏன் அந்த மக்கள் எல்லாருமே வந்து பெரும்பாலான மக்கள் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிற மாட்டேங்கிறாங்க, அவங்களால முடியாதுன்னு ஏன் நினைக்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி நிறைய தவறுகளை செய்கிறாங்க.
நிறைய குற்றங்களை செய்கிறாங்க. நேர்மை இல்லாமல் வாழ்கிறாங்க. பெண்கள் வீட்டிலே இருக்காங்க. சில பெண்கள் வந்து பாதி 50% பெண்கள் பார்த்திங்கன்னா 40% பெண்கள் வீட்டிலே தான் இருப்பாங்க. ஒரு 60-70% பெண்கள் தான் வேலைக்கு போகிறாங்க. இப்போ இதெல்லாம் ஒரு நேர்மையற்ற செயல். வீட்டில் உள்ள வேலைகளெல்லாம் இவங்க செய்வாங்க. ஆண்கள் சோம்பேறியாக இருப்பாங்க. ஆண்கள் சோம்பேறியாக இருக்க இவங்க காரணமாக இருக்காங்க. ஆண்களை சோம்பேறியாக்கி அதன் மூலம் ஆண்களை தங்களுக்கு அடிமையாக்குவதற்கான முயற்சி தான் இந்த பெண்களுடைய செஞ்சிட்ருக்காங்க. அப்போ இது நேர்மையற்ற செயல். இது அழிவுபூர்வமான வலியை தரும். அவங்க உழைக்கிறாங்க, அப்போ உடம்புல வலி வரும். ஆனால் அது ஒரு அழிவுபூர்வமான வலி. ஆக்கப்பூர்வமான வலியை உடம்பில் ஏற்படுத்த வேண்டும். ஆக்கப்பூர்வமான வலியை உடம்புல ஏற்படுத்தினா தான் நீங்கள் வந்து உணவு கட்டுப்பாட்டெல்லாம் கடைப்பிடிக்க முடியும்.